நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது மட்டும் நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சனியின் பார்வை வித்தியாசம். அதாவது இயல்பான நிலையில் உள்ள சனியின் பார்வைக்கும் சுபத்துவமான சனியினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் பார்க்குறோங்க. பொதுவாகவே இயல்பான நிலையில் இருக்கிறாரு அப்படின்னா எந்த விதமான பாவகரமும் பார்க்கல, எந்த விதமான சுபகரத்திற்கு தொடர்பும் இல்லாமல் இயல்பான நிலையில் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை. பொதுவாகவே சனியினுடைய பார்வை என்ன அமைப்பை செய்யும்? எந்த பாவகத்தை பார்க்கின்றாரோ அந்த பாவகத்தினுடைய பலனை குறைக்கவே செய்வார். உதாரணத்திற்கு ஒரு கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில பார்க்கிறார், மகரத்திலிருந்து பார்க்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன பண்ணுவார்? தாமத திருமண அமைப்பை கொடுப்பார். அந்த பாவகத்தினுடைய பலனை குறைக்கவே செய்வார். சனியினுடைய இயல்பான பார்வை எந்த விதமான சுபத்துவமும் இல்லை, பாவத்துவமும் இல்லை, சுபத்துவம் இல்லை, பாவத்துவம் இல்லைங்கிற பாயிண்ட்ல வந்துடணும். அதாவது கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறார். தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ஏழாம் இடம் என்கின்ற மீனத்தை சனி பார்க்கிறார். அதாவது மகரத்தில் ஆட்சியாகி சனி பார்க்கிறார். இந்த இடத்துல கடுமையான தாமத திருமண அமைப்பை கொடுப்பார். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது. அதே போல கும்பத்துல சனி இருக்கின்றார். கும்பத்துல சனி இருக்கின்றார். உதாரணத்திற்கு துலாம் லக்னம், அதே ஏழாம் இடம் மேஷ வீடு. அப்ப துலாம் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில பார்க்கிறார். கும்பல கும்பத்துல அதாவது கும்பத்துல அவர் ஆட்சியாகி பார்க்கின்றார். துலாம் லக்னம் கும்பத்தில் ஆட்சியாகி பார்க்கின்றார். அப்ப இந்த இடத்துல இயல்பான நிலையில் இருக்கின்றார். இயல்பான நிலையில் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை என்பது எந்த ரூபத்தில் என்ன செய்வார்? அந்த பாவகத்தை எந்த கிரகத்தை பார்த்தாலும் சரி, பாவகத்தை தொடர்பு கொண்டாலும் சரிங்க, அல்லது அந்த கிரகத்தை பார்த்தாலும் சரி, எந்த கிரகத்தை பார்க்கின்றார்? உதாரணத்திற்கு சனி சுக்கிரனை பார்க்கின்றார். தாமத தாம்பத்திய அமைப்பு, தாமத திருமணம், அதே போல வீடு வண்டி வாகனம் அமைவதில் கடுமையான ஒரு தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் அவர் தருவார். அல்லது சூரியனை சனி பார்க்கின்றார். இயல்பான நிலையிலிருந்து சூரியனை சனி பார்க்கின்றார். இந்த இடத்துல தகப்பனார் வழி ஆதரவு இல்லாத நிலை, தகப்பனாருக்கும் மகனுக்கும் இடையே உள்ள உறவு நிலைகள் சிறப்பில்லாத நிலை, அல்லது சுப பிரிவினையாக பிரிந்து இருக்கக்கூடிய நிலை, இது போன்ற விஷயங்களை அவர் ஏற்படுத்துவார். சனி சூரியனை தொடர்பு கொண்டார், சூரியனை பார்த்தார். அப்ப இயல்பான நிலை சனி சூரியனை பார்க்கும்போது அதனுடைய காரகத்துவத்தை என்ன செய்வார்? அவர் பாதிக்கவே செய்வார் என்று சொல்லலாம்.
இதையும் நீங்க எந்த அமைப்புல பார்க்கணும் அப்படின்னா டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். எல்லாமே நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஜாதகத்துல டிகிரி வித்தியாசம் எவ்வளவு இருக்கு, இரண்டு கிரகங்கள் இணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாலே எத்தனை டிகிரில இணைஞ்சிருக்கு, எத்தனை டிகிரில இணையலைங்கிறத நீங்க பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல சூரியனும் கேதும் இணைஞ்சிருக்காங்க. சார் தகப்பனாருக்கு சூரியன் கேது இணைஞ்சா சிறப்பு இல்லை. ஏங்க தகப்பனார் பிள்ளை நல்லா தானே இருக்கீங்க, ஒற்றுமையாக தானே இருக்கீங்க? ஆமாம் சார், சூரியனுக்கு கேது டிகிரி அடிப்படையில் இருபத்தி நாலு டிகிரி விலகலுங்க, என்ன பாதிப்பு வரப்போது கிடையாது. அப்ப அந்த டிகிரியை பார்ப்பதில்லை, மேலோட்டமாக சூரியன் கேது இணைவு, அப்ப சூரியன் வந்து கிரகணப்பட்டிருக்காரா அப்படின்னு. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்கணும், டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமா இருக்கா அல்லது விலகி இருக்காங்கிறத பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி இயல்பான நிலை சனி இருக்கின்றார். இது சனியினுடைய பார்வை என்பது அங்க வந்து என்ன பண்ணும், அதை அந்த கிரகத்தினுடைய தன்மையோ அந்த பாவகத்தினுடைய பலனையும் குறைக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இதுல பாவத்துவம் அடைந்த சனி, பாவத்துவம் அடைந்த சனி என்ன சார், சனி செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார் அல்லது சனி செவ்வாயின் பார்வையை வாங்கி பார்க்கின்றார், இது பாவத்துவமான சனி. சனி ராகுவோடு இணைந்து பார்க்கின்றார், சனி செவ்வாயும் ராகுவோடும் இணைந்து பார்க்கின்றார், சனி நீச்சமாகி ராகுவோடு செவ்வாயோடு இணைந்து பார்க்கின்றார். இது போன்ற அமைப்புலாம் இருந்ததுன்னா இந்த இடத்துல சனியின் பார்வை கடுமையான பார்வையா இருக்கும், கடுமையான பாவத்துவமான பார்வை. இந்த இடத்துல சனியினுடைய பார்வை எந்த பாவகத்தில் விழுதோ அந்த பாவகத்தின் பலன் முழுமையாகவே கிடைக்க விடாமல் தடை செய்வார். அதாவது இயல்பான சனியினுடைய பார்வை தாமத அமைப்பை ஏற்படுத்தும். தாமத அமைப்பை ஏற்படுத்தி கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும். ஆனால் கடுமையான பாவத்துவமான சனியினுடைய பார்வை அந்த பாவகத்தினுடைய பலனை என்ன செய்யும், முழுக்க முழுக்க தடை செய்ய பார்க்கும். அந்த கிரகத்தினுடைய என்ன, அந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை முழுமையாக தடை செய்ய பார்ப்பார். ஏன்னா இவருடைய பார்வை எப்படி இருக்கு, மிகவும் பாதிக்கப்பட்ட பார்வையாக இருக்கின்றது. இது சனியினுடைய பாவத்துவமான அமைப்புல வருது. சனி செவ்வாயோடு இணைந்திருக்கின்றது, சனி நீச்சமாயிருக்கார், மேஷத்துல நீச்சம் பிளஸ் ராகுவோடு கூடப்பட்டு பிளஸ் ரா அவர் வந்து செவ்வாயோடு கூடியிருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல அவருடைய பார்வை என்பது சிறப்பில்லாத பார்வை. இந்த அமைப்புல நீங்க எடுக்கணும் எந்த கிரகத்தை பார்த்தாலும் சரி. அது இயல்பான சனியினுடைய பார்வை என்பது ஓரளவுக்கு தாமத அமைப்பை ஏற்படுத்தும். கடுமையான பாவத்துவ அமைப்பில் உள்ள சனியினுடைய பார்வை என்பது அந்த பாவகத்தினுடைய பலனையும் எந்த கிரகத்தை பார்க்கணும் அந்த கிரகத்தினுடைய பலனையும் முழுமையாக தடை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதற்கு அடுத்து பார்க்கும்போது சனியின் சுபத்துவ பார்வை, சனியினுடைய சுபத்துவ பார்வை. சுபத்துவ பார்வைன்னு என்ன சார்? பொதுவாகவே சனி சுபருடைய வீடுகளில் இருந்து பார்ப்பதுங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்ல பாயிண்ட். அதாவது உதாரணத்திற்கு தனுசு வீட்டில் சனி இருக்கார். தனுசு வீட்டில் சனி இருந்து சூரியனை பார்க்கின்றார். தகப்பனாரை பெருசாலாம் பாதிக்க மாட்டார். ஏன்னா அவர் இருக்கிற வீடு எந்த வீடு? குருவின் வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய சனியினுடைய பார்வை என்பது ரொம்ப பாதிப்பு இல்லாத பார்வைன்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க மேக்சிமம் பாதிப்பு இல்லாத பார்வை. மீனத்திலிருந்து குரு மீனத்திலிருந்து சனி பார்க்கின்றார். எந்த கிரகத்தை பார்த்தாலும் சரி, எந்த பாவகத்தை பார்த்தாலும் சரி, மீனத்திலிருந்து சனியினுடைய பார்வை கிடைக்கிறது.
அதுக்கு அடுத்தது ரிஷபத்திலிருந்து சனி பார்க்கின்றார், துலாமிலிருந்து சனி பார்க்கின்றார், மிதுனத்திலிருந்து சனி பார்க்கின்றார், கன்னியிலிருந்து சனி பார்க்கின்றார். இது போன்ற இடங்களிலிருந்து சனியினுடைய பார்வை என்பது பொதுவாகவே பெரிதான பாதிப்புகளை தருவது இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். இன்னொரு அமைப்பு, சார் மகரத்திலிருந்து சனி பார்த்தா கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு தானே சொல்றீங்க, அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சனியோடு குருவும் இணைஞ்சிருக்காரு, இப்ப பாதிப்பு இருக்குமா? இருக்காது. இந்த அமைப்பை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, தனுசு வீட்டில இருந்து சனி பார்க்கின்றார்னு சொல்றோமா, அந்த அமைப்புக்கு ஈக்குவலா நீங்க எடுத்துக்கலாம். உதாரணத்திற்கு மகரத்துல சனி அமர்ந்து குருவோடு இணைந்து, மகரத்துல சனி அமர்ந்து குருவோடு இணைந்து பார்க்கக்கூடிய தன்மையை சுபத்துவமான சனியினுடைய பார்வை என்று எடுத்துக்கலாம். அதற்காக சுபத்துவமான சனியினுடைய பார்வை கொடுக்காது, ஆனா கெடுக்காது. என்ன பலனோ அந்த கிரகம் தர இருக்கின்றதோ அந்த தர இருக்கின்ற பலனை இது கெடுக்காது, சனியினுடைய பார்வை கெடுக்காது. உதாரணத்திற்கு சனி குருவோடு இணைந்திருக்கின்றார், சுக்கிரன் மீனத்திலே உச்சமாக இருக்கின்றார், சனியின் மூன்றாம் பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவமானது பாதிக்கப்படாது. ஏன்னா சனி இயல்பான நிலையில் இருப்பதை விட குருவோடு இணைந்து பார்க்கின்றார். சனி வந்து குருவோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கின்றார் என்ற அடிப்படையில இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவமும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியமும் கெடாது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடணும். அப்ப இயல்பான நிலையில இருக்காரா, பாவத்துவம் அடைந்த நிலையில இருக்கின்றாரா, அல்லது சுபத்துவமான அமைப்புல இருக்காரா? நீச்சமாவே இருக்கட்டுங்க, சனி மேஷத்துல நீச்சமாவே இருக்கட்டும். சனி மேஷத்துல நீச்சமாகறாரு, தனுசு வீட்டிலேருந்து ஒரு குருவின் பார்வை சனிக்கு கிடைக்குது. அந்த சனி ஒரு பாவகத்தை பார்க்கின்றார், ஒரு கிரகத்தை பார்க்கின்றாராம். இந்த இடத்துல சனியினுடைய பாவத்துவ பார்வை என்பது பெரிதாக பாதிக்காது. ஏன்? குருவின் பார்வையை வாங்கின சனி, குருவின் பார்வையை வாங்கின ஜோதிடமே வந்து ஒளியினுடைய அமைப்பு தான் ஜோதிஷம். அப்ப இந்த குரு வெளியிடக்கூடிய அந்த ஒளியை முழுமையாக ஒரு சனி வாங்கின்றார். அப்ப தன்னுடைய கெட்ட காரகத்துவ ஒளியானது அங்கே வடிகட்டப்படுகின்றது. தன்னுடைய கெட்ட காரகத்துவ ஒளியை அவர் பிரதிபலிக்க மாட்டார், அதற்காக நன்மை செய்து விட மாட்டார், கெடுதலை செய்ய மாட்டார்னு சொல்லலாம். சனி வந்து சுபத்துவமான அமைப்புல இருந்து ஒரு பாவகத்தை தொடர்பு கொண்டாலோ ஒரு கிரகத்தை ஒரு பார்த்தாலோ அந்த இடத்துல கடுமையான கெடுதலானது இருக்காது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடணும். அப்ப சுபத்துவமான சனியினுடைய பார்வை என்ன செய்யும்? ஒருபோதும் கெடுதலை செய்யாது. அதற்காக சனியின் பார்வை நன்மை செய்துவிடும் என்று எடுக்க முடியாது. இயல்பான சனியின் பார்வை சற்று தாமத அமைப்பை ஏற்படுத்தியே வெற்றியை தரும் என்று சொல்லலாம். ஆனால் பாவத்துவமான சனியின் பார்வை எந்த பாவகத்தில் கிடைத்தாலும், உதாரணத்திற்கு விருச்சக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் ராகு இணைந்திருக்கின்றார். சனியின் ரொம்ப கடுமையான பார்வை எங்க விழும்? ஐந்தாம் இடத்துக்கு விழும் தன்னுடைய மூன்றாம் பார்வையால். அப்ப இந்த இடத்துல அதிக கடுமையான தாமத குழந்தை பாக்கியத்தையும் அந்த குழந்தை பாக்கியத்துல மேக்சிமம் கடுமையான ஒரு போராட்டங்களை அவர் தருவார். எதனால? சனி செவ்வாயோடு ராகுவோடு இணைந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்கின்றார் விருச்சக லக்னத்துன்னு வச்சுங்க. அப்ப இந்த அமைப்புல மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விருச்சக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையில பார்ப்பார். அப்ப இந்த இடம் என்ன இடம்? தகப்பனார் வழி, தகப்பனார் ஸ்தானம், தந்தை தந்தை வழி உறவுகள் ஸ்தானம். இன்னொன்று கடக வீடுவே தாய் ஸ்தானம். அப்ப இந்த இடத்துல தாய் தந்தை வழிகளில் கடுமையான பிரச்சனைகளை பாதிப்புகளை அவர் ஏற்படுத்துவார் என்று சொல்லலாம். அதே போல விருச்சக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல அமரக்கூடிய சனி எங்க தன்னுடைய பத்தாம் பார்வையாக பார்ப்பாரு அப்படின்னா, அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய சனி எங்க பார்ப்பாரு? துலாம பார்ப்பார். தன்னுடைய பத்தாம் பார்வையாக துலாம பார்க்கக்கூடிய அமைப்பு வந்துருதுங்களா? அப்ப அந்த இடம் பன்னெண்டாம் இடம், அது என்னன்னா அயன சயன போகஸ்தானம். அந்த இடத்துல ஒரு கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அப்ப சனி வந்து ரொம்ப பாவத்துவம் அடைந்த நிலையில எங்க பார்க்கிறாரோ அந்த பாவகத்தின் பலனை மேக்சிமம் குறைக்கவே செய்வார், அந்த கிரகத்தின் பலனை மேக்சிமம் குறைக்கவே செய்வார் என்று சொல்லலாங்க. இதாங்க சனியினுடைய சுபத்துவமான பார்வை, பாவத்துவமான பார்வை, இயல்பான நிலையில் உள்ள சனியின் பார்வை. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.